நாம கூட ஐயோ பாவம்னு ஏதோ இறக்கப்பட்டு ஐயாவை மன்னிச்சு விட்டாலும் விட்டுருவோம் போல. என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன், வயசாயிடுச்சு, சரி போய் தொலைது போ, இதுக்கு மேலே என்னத்தை போட்டு அடிச்சுக்கிட்டு அப்படின்ற நினப்பு நமக்கு வந்தாலும் வருமே தவிர அவங்களுக்கு கொஞ்சம் கூட வர்ற மாதிரி தெரியல. விட மாட்டேன்றாங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நல்லா வாயிலேயே ஏறி மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. ஆனா ஐயாவுக்கு ஒரே ஒரு மன வருத்தம் தான், எப்பா உனக்காக இசட் லெவல் பாதுகாப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேனே, அதுக்காவது கொஞ்சம் நீ இறக்க காட்டக்கூடாதா அப்படின்னு ஐயா மனசுக்குள்ள வெம்பி அழுகிற லெவலுக்கு ஆக்கிட்டாங்க. ஆனா அவங்க கோவப்படுறதுலேயே ஒரு நியாயம் இருக்கத்தாப்பா செய்யுது. ஏன்னா இத்தனை நாளா கூட இருந்தாங்கல்ல, கூட இருக்கிறப்ப அவர் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி அவரை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எப்பயுமே அவர் பேரை சொல்லி தான் எதுவாக இருந்தாலும் ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் மாற்றி அவர் வேற நான் வேற இல்லை, இனிமே நீங்க அவரை கும்பிடாதீங்க என்ன கும்பிடுங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த காட்டை இன்னும் அவங்களுக்கு அடங்க மாட்டேங்குது. எப்ப அடங்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே காட்டை காட்டுன்னு காட்டிட்டு தான் இருக்காங்க. இப்ப கூட பூனேல ஒரு இடத்துல புடிய புடின்னு பிடிச்சிருக்காங்க ஐயாவை. ஐயா நேருக்கு நேரம் என்னைக்கு பார்க்குறாரோ அன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். என்ன கேட்டா கேட்டு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அது யாராவது ஐயா மேல நம்மளை விட பயங்கர ஒரு பாசமா இருக்கிறது ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். ஒரு காலத்துல எல்லாரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப எப்ப கதையை முடிக்கலாம்னு காத்துக்கிட்டு கிடக்குறார். இவர் கதையை அவரும், அவர் கதையை இவரும். அது வேற எதுவும் இல்லை, RSS ஐயா மோடியும் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரியே இருப்பாங்க. இந்த மாட்டான் படத்துல வர சூர்யா மாதிரி. இப்போ எப்படி மாறிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வரும்ல, இந்த பங்காளிய படம் ஒன்று, அதில் இவனை நான் அடித்து கொல்லாமல் விட மாட்டேன்னு ஒருத்தன் ஒருத்தன் ஜபதம் போட்டுக்காயில்ல, அதே மாதிரியே தான் இப்பயும் இருக்கிறார். இந்த பிரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு எல்லாரும் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். அவங்க என்னடா பெரிய ஆள், ஒரு காலத்தில் நாம் அவங்க கையை பிடிச்சிட்டு நடந்தவங்க தான். ஏன் அவங்க கிட்ட கையேந்தி நின்னவங்க தான். ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியா? இன்னைக்கு நாம கொடுக்குற நிலைமையில இருக்கோம். நம்ம பார்த்து ஏதாவது கொடுத்தாதான் அவங்க பொழப்பே ஓடும். நாம வளர்ந்துட்டோம்னா அவங்க அங்கேயே நிற்கிறாங்க. அவங்களோட இப்போ நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு நினப்பு ரெண்டு பேருக்குமே வந்துச்சு.
அது இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்துச்சு, இந்த சைடில் இருக்க ரெண்டு பேருக்கு வந்துருச்சு. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இதை முடிச்சு விட்டுருவோம், இனிமே இது வேற அது வேறையா இருக்கக்கூடாது, ஒருவேளை இருந்தாலும் அது நமக்கு கீழே தான் இருக்கணும். இந்த ஆர்எஸ்எஸ்ன்றது இனிமேல் தலைக்கு மேல எல்லாம் ஏறி வச்சுக்க முடியாது, பாக்கெட் கர்ச்சி மாதிரி மடித்து பின்னாடி வச்சுக்குவோம், தேவைப்பட்டா எடுத்து தொடச்சிக்குவோம், மற்ற நேரத்தில் பேசாமல் பின்னாடியே கிடக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதனாலே என்ன பண்ணாங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல இவங்க என்னென்ன சொன்னாங்களோ அது அத்தனையும் கேட்டுக்கிட்டு எதையுமே செய்யாமல் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க ஏரியாவுக்குள்ளேயே சில ஏரியாக்கள் அவங்க முழு கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அவங்க ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுக்க அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த லிஸ்ட்ல பண்ணாங்க. இது அவங்களுக்கு இடையில வந்து பெரிய பிரச்சனையாகி, இன்னும் சொல்ல போனால் அந்த ஈகோ கிளாஷும்பாங்கல்ல, இது வரைக்கும் அந்த ஈகோவை அவங்க ரெண்டு பேருமே பார்க்கல. பார்த்த இடத்துல பயங்கரமாக பரஸ்பரமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அது கொஞ்சம், ஏன்னா ரெண்டு தடவை ஜெயிச்சாச்சு, மூணாவது தடவை எப்படி நம்ம தான் வரப்போறோன்றது உறுதியாகி போச்சு அவங்களோட நினப்பு. அப்படி உறுதியானதுக்கப்புறம் இனிமேல் எதுக்கு இவங்க நம்மளை அசைக்க முடியாத ஒரு இடத்துக்கு நம்ம வந்து உட்காந்துட்டோம், இனிமேலுமா நம்ம அவங்கள்ட்ட போய் கையை கட்டிட்டு நிற்கணும், அவங்க கொஞ்ச நாளைக்கு நிற்கட்டும், நாம இத்தனை நாள் நின்னோம்ல, அவங்க கொஞ்ச நாளைக்கு நிற்கட்டும், என்னப்பா நிற்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு மண்டைக்கு மேலே ஒரு கணம் வந்து உட்காந்துருச்சு எல்லாருக்குமே. அது கொஞ்சம் வெளிப்படையாகவே வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்னதாக தட்டிருச்சு. ஏன் பார்க்கணும், ஒருவேளை பார்த்தா தான் அவங்களுக்கு நாம இல்லைன்னா தான் நம்ம பலம் என்னன்றது அவங்களுக்கு புரியும். அது இவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்குன்னா பின்னாடி நாம நாக்கு தள்ள அவங்கள உட்காந்து தள்ளிக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கடக்கட்டுன்றோம், போகட்டும், போனாதான் புத்தி வரும். இருக்கும்போது என்ன இருக்குன்றது தெரியாது, இல்லாதது போதுதான் அதை தேட ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக்கிறது. இன்ஃபேக்ட் இந்த எலெக்ஷன்ல வெளியில எதிர்கட்சிகள் அவங்க தோக்கணும் தோக்கடிக்கணும்னு நினைச்சதை விட பயங்கரமா பிரார்த்தனை பண்ணது இவங்க தான். இவங்க சில இடங்கள்ல கண்டிப்பா தோக்கணும், அதாவது நம்ம இல்லாம அவங்க இல்லைன்றதை அவங்க ஃபீல் பண்ணணும், நாம இருந்தா தான் அவங்க நல்லா தெம்பா இருக்க முடியுன்றது அவங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்ற ஒரு ஃபீலுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க நினைச்ச மாதிரியே ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. முக்கியமான இடங்கள்ல அவங்க இறங்கி வேலை பார்க்கல, அதனால பல இடங்கள் போச்சு. நம்பிக்கையா இருந்த இடங்கள்லயே பல இது காலமாயிடுச்சு, சமாதியை கட்டிட்டாங்க, அப்படியே போட்டு அடிச்சு வச்சுட்டாங்க மரணம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கும் வந்து வர ஆரம்பிச்சு. பட் இருந்தாலும் இது வரைக்கும் ஓரளவுக்கு அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணாம போயிட்டார். அதுல ஒருத்தர் நட்டாவும் கூட இது வரைக்கும் அதுதான் அவங்களுக்குலாம் நம்மளுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வாயை திறந்து பேசியிருக்குமா, அது சொல்லுங்க செய்யணே அப்படின்னு தானே சொல்லு, என்ன விஷயம் சொல்லுன்னு இப்போ கேட்குறாயா அப்படின்ற லெவலுக்கு அவனுக்குள்ளே ஆயிடுச்சு. அதனால தான் ஐயாவை அங்கேருந்து இங்கே மாற்றி இந்த பக்கம் போட்டு மறுபடியும் ஓரளவு அப்படி இப்படி எல்லாத்தையும் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு இடையில தான் இந்த ஐயா மோடி ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, எலெக்ஷன் அப்போ நான் பயாலஜிக்கலாக பிறக்கல, என் தாய் தான் என்னைய பெற்றெடுத்தாங்க அப்படின்றத என்னால் நம்பவே முடியல. என்னைய வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக டைரக்டாக காடு என்னைய வந்து லான்ச் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேசினார்ல, அதை அப்படியே பிடிச்சிட்டேன். நம்ம கூட அப்பப்போக்கி தான் பிடிச்சோம், நம்மளும் விட்டுட்டோம். ஆனால் அவங்க அதை விடுற மாதிரியே தெரில. அது அழகா மோகன் பகவத் சொன்னார். ஒரு சில பேர் இந்த சூப்பர் ஹியூமன் ஆகணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த காடுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் காடாவே மாறினா என்னன்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் கடவுளுக்கும் மேலையும் போயிட்டா என்ன அந்த நினப்புல சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாம் அவங்க கிடையாது, அவங்க வெறும் மனுஷங்க தான். அவர் இன்னொன்று சொல்லாமல் விட்டார், குத்துனா கத்தாமல் இருப்பாரா, அறுத்தா ரத்தம் வராமல் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாரு. ஏன்னா கடவுள் இல்லை, அதெல்லாம் வந்து வேற இல்லை. ஆனால் அது இல்லாமல் நிறையா கேள்விகள் நம்ம கேட்டோம். எப்படி கேட்டோம்னா, கடவுளுக்கு ஏப்பா ஓ இது பரமாத்மா வந்து எலெக்ஷனில் நின்று தான் ஜெயிக்கணுமா, நினச்சி பாருங்க, ஓட்டு கேட்டு தான் பரமாத்மாவுக்கு போடணுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டாக்கு போச்சு. செம்ம கலாச்சாயம். ஐயா ராகுல் காந்தி ஆன் the ஸ்பாட்டில் உட்காந்து ஆப்போசிட்டில் உட்காந்து கலாய்ச்சாப்புலையே பரமாத்மாவெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அது வேற லெவல் ஃபன். அதெல்லாம் அவங்க பட் அவங்க ஃபன்னாக பண்ணாலும் இவங்க அதை ஃபயராக பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக பூனேல ஒரு இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மணிப்பூரில் ஒருத்தர் அந்த குழந்தைகளோட இதுக்கெல்லாம் பையா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேர் வந்து பையாஜி எக்ஸாக்ட்லி. அவர் வந்து மணிப்பூரில் வந்து பயங்கரமாக அந்த குழந்தை அந்த ஸ்டடி அவங்கள முன்னேற்றுறது, அவங்கள அந்த முற்போக்கு இதுக்கு கொண்டு போகிறது, படிக்க வைக்கிறது, கொஞ்சம் ஒரு ஆளாக்கி பேராக்கி பார்க்குறது எல்லா குழந்தைகளையும் நான் சொல்கிறது. அவரோட இது அந்த செயல்பாடுகளை பேஸ் பண்ணி அங்கே பேசுறதுக்காக போயிருக்காங்க. போகிற இடத்துல அவரை பற்றியும் பேசிவிட்டு மணிப்பூர்னோடனே இவரை மறக்க முடியுமா? இனிமேல் மணிப்பூர்னோட அங்கே இருக்கிறவங்க ஞாபகம் வர்றதை விட ஐயா ஞாபகம் தான் வரும். மறுபடியும் தூக்கி போட்டு அடிச்சிருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் கடவுள் பொறப்பு, ஏன் நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க. எவனும் நம்பாது, எவனும் கடவுள்னு ஆக முடியாது, எல்லாருமே மனுஷங்க தான். சும்மா ஒரு நினப்பு, அவைகளுக்குள்ள ஒரு நினப்பு, ஆகிதான் பார்ப்போமே, சொல்லித்தான் பார்ப்போமே, நம்புறேன், இது வரைக்கும் நம்ம சொன்னதையெல்லாம் நம்புனாங்க, இதுக்கு மேலே நம்பாமல் போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ள இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படிலாம் எதுவும் இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இதை அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள காண்டா இருந்திருக்கு அவருக்கு. இன்னமும் அது தீரலை. இவங்களும் எவ்வளவோ அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, கூல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு ஒரே முடிவாக இருந்து போச்சு. இப்போதைக்கு அங்கே ஆர்எஸ்எஸ்குள்ள உள்ள நிலவரம் என்ன, மேலே கீழே இல்லை, மேலே என்ன நிலவரம்னா இவரை இனிமேல் இங்கே உட்கார வைக்கக்கூடாது. ஏன்னா அவரோட பதவி காலம் எப்போ முடிய போகுது அக்கார்டிங் டு the rules.
பிஜேபியோட ரூல்ஸுமே அதுதான். ஒரு அளவுக்கு மேலே நீ அங்கே உட்கார முடியாது, அந்த வயசுல இறங்கியே ஆகணும். ஆனால் இப்போ இறக்குவாங்களா மாட்டாங்களா? ஐயா ஒருத்தருக்காக மொத்தமாக எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண முடியுமா? ஏன்னா என்டையராக அது அப்படியே மேலேருந்து கீழே வரையும் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது வரைக்கும் வரும். அந்த ஒரு விஷயம் தான் இது வரைக்கும் எல்லாரும் பெருமையாக சொல்லிட்டு இருந்து அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதை மதிச்சாங்க. ஆனால் ஐயா அரசியல் அமைப்பையே பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டார், இஷ்டத்துக்கு என்னென்ன வேணுமோ அப்பப்போக்கு அரைச்சாப்புல. அதை போயிட்டு இப்போ அதையே பண்ணப்போ இதையெல்லாம் பண்ண முடியாதா என்ன? அதனால இப்போ வந்து இவர் எவ்வளோ தூரம் அதை இங்கே சமாதானப்படுத்தினாதான் அங்கே வந்து சாலிடாக வந்து அது அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து ஓட்ட முடியும். இல்லை அப்படின்னா இங்கேருந்து இங்கே வரும், அதுக்கப்புறம் இங்கே நெருக்கடி வரும், வெளியிலேருந்து வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆட்டம் கண்டு போயிட்டு ஐயா தரையில் உருண்டு புரண்டு கிடப்பார். அந்த அளவுக்கு ஆக்கி விட்டுருவா. இப்போ அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவர் எவ்வளோ கூல் பண்ணாலும் அங்கே அவங்க சமாதானமாகிற மாதிரி இல்லை. செல்லாது செல்லாது, நீ என்ன என்னை நீ இது பண்ணாலும் தாச்சா பண்ணாலும் உனக்கு எதையும் ஃபேவராக தர முடியாது, உள்ளது உள்ளதுதான் அப்படின்னு சொல்லி இறக்குற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஐயா நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா? இப்போ ஐயாவுக்கு மொத்தம் 2 எலெக்ஷனு, நம்மக்கிட்ட நடந்த எலெக்ஷன் ஒன்று, இப்போ அவங்க கிட்ட நடக்கிற எலெக்ஷன் ஒன்று. இந்த எலெக்ஷனில் வந்து நம்மளை ஏமாற்றலாம், அவங்கள நான் தான் கடவுள் பரமாத்மா வந்திருக்கேன் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? இப்போ ஆனால் அதையும் சொல்லி பார்ப்பாரு, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஒத்துப்பாங்களா இல்லையான்றது. பட் ஆனால் அவங்க சைடில் அவங்க ரொம்ப கராராக இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. கண்டினியூட்டி அப்படின்றது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஒருவேளை அவர் இறங்கிட்டார் அப்படின்னா அவருக்கு அடுத்து வேற யாராக இருக்கும், யாரை வந்து ரெஃபர் பண்ண? இங்கே நிதின் கட்கரி ஐயா அவர் நினச்சிக்கிட்டு இருக்கார். பட் ஆனால் அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இங்கேருந்து ரெஃபர் பண்ணாலும் அங்கே அவங்களுக்குள்ள பேச முடியல, அதில் அவங்க தலையிட மாட்டாங்க. பட் ஆனால் ஐயாவுக்கு அடுத்து இன்னொரு ஆள், அப்பேற்பட்ட ஒரு ஆள், பரமாத்மாவை தனக்குள்ள பஞ்ச் பண்ணிக்கிட்ட ஒரு ஆள் யாரு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் சொல்லலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.